நம்ம எல்லாருமே சிவன் கோயில் போய் சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா மூணு விரலில் தின்று எடுத்து பட்டை போடுவோம். அது ஏன் அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்குது. அந்த கதைக்காக ஒரு கோவில் இருக்குது. அது என்ன கதை, எந்த கோவில் அப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போது நம்ம எல்லாரும் ஏன் மூணு விரலால் திருநீர் எடுத்து பூசிக்கிறோம் அப்படின்றதுக்கு பின்னாடி இருக்கிற கதையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். முன்னாடி ஒரு காலத்தில் மூணு அரக்கர்கள் இருந்திருக்காங்க. அந்த மூணு அரக்கர்களும் தங்கம், வெள்ளி, இரும்பு இது மூணையும் பயன்படுத்தி மூணு கோட்டையை கட்டுறாங்க. அது சாதாரணமான கோட்டை கிடையாது, பறக்கக்கூடிய கோட்டை. அந்த பறக்கக்கூடிய கோட்டையை வச்சுக்கிட்டு தேவர்கள் எல்லாத்தையும் இந்த மூணு அரக்கர்களும் சேர்ந்து கஷ்டப்படுத்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட தொல்லை தாங்க முடியாமல் தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான் கிட்ட போய் சொல்கிறாங்க. சிவபெருமான் இந்த மூணு அரக்கர்களையும் அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு.
சிவபெருமான் இந்த மூணு அரக்கர்களையும் அழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமா இந்த பூமியவே ஒரு தேராக உருவாக்குறாரு. அந்த தேருக்கு நாலு வேதங்களையும் குதிரைகளாக மாற்றுறாரு. பிரம்மனை சாரதியாக்குறாரு. சூரியனையும் சந்திரனையும் சக்கரமாக்குறாரு. இந்த பூமியில் அவர் படைச்ச ஒவ்வொரு உயிரையுமே அந்த தேரோட ஒவ்வொரு பாகமாக மாற்றுறாரு. இப்படி ஒரு தேரை சிவபெருமான் உருவாக்குனதுக்கு அப்புறமா அந்த தேரில் இருக்கிற ஒவ்வொரு பாகத்துக்கும் நம்ம இல்லாமல் இந்த போரே நடக்காது அப்படின்ற ஒரு ஆணவம் வந்துடுது. இப்படி அந்த தேரில் இருக்கிற ஒவ்வொரு பாகமும் நினச்சிட்டு இருக்கிறத சிவபெருமான் தெரிஞ்சுக்கிறாரு. இவங்க எல்லாத்தோட ஆணவத்தையும் அடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அதுக்காக அந்த தேரை எடுத்துக்கிட்டு அந்த அசுரர்கள் முன்னாடி போய் நின்று அவங்கள பார்த்து சிரிக்கிறாரு. அவர் சிரித்த அடுத்த நிமிஷம் அந்த அசுரர்களும் அந்த மூணு கோட்டையும் சாம்பலாக போயிடுது. சிவன் அந்த மூணு அரக்கர்களையும் அழிச்சதுக்கு அப்புறமா அவரோட மூணு விரலை அந்த சாம்பலில் நனைக்கிறாரு. அதோட அர்த்தமாக தான் நம்ம எல்லாரும் திருநீரை மூணு விரலால் பூசிக்கிறோம். இப்போது இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த கோவில் தமிழ்நாட்டில் இருக்கிற கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற திருவாதிகை அப்படின்ற ஊரில் தான் இருக்குது.
இந்த கோவிலோட
கோவிலோட பேர் திருவாதிகை வீரட்டானேஸ்வரர் கோவில், அப்படி இல்லைன்னா திருவாதிகை வீரதேஸ்வரர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த கதைக்கும் இந்த கோவிலுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இந்த இடத்துல தான் அந்த சம்பவம் நடந்துச்சு. அதோட அர்த்தமாக தான் இந்த கோவிலை கட்டியிருக்காங்க.
இப்போது இந்த கோவிலோட சிறப்பம்சங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இதில் முதல்ல இருக்கிறது தேவார பாடல் பாடுற திருநாவுக்கரசு அப்படின்றவர் மொத முதல்ல பாட்டு பாட ஆரம்பித்தது இந்த கோவிலில் தான். இந்த கோவிலோட ரெண்டாவது சிறப்பு என்னென்னா அட்ட விரட்ட தலங்களில் இதுவும் ஒன்று. அது என்ன அட்ட விரட்ட தலங்கள்? அதாவது சிவனோட வீரம் வெளிப்பட்ட இடங்களில் இதுவும் ஒன்று.
இந்த கோவிலோட மூணாவது சிறப்பு என்னன்னா ஞான சம்பந்தர் அப்படின்ற ஒருத்தருக்கு கடவுள் திருநடனம் ஆடி காட்டின இடம் இது. இந்த கோவிலோட நாலாவது சிறப்பு என்னன்னா சிவபெருமான் எல்லா உயிரையும் வச்சு ஒரு தேரை உருவாக்குனார் இல்லையா, அதே மாதிரி ஒரு தேரை இந்த கோவிலில் வச்சுருக்காங்க. கோவிலோட அஞ்சாவது சிறப்பு மட்டும் இல்லாமல் ரொம்ப முக்கியமான சிறப்பு என்னன்னா இந்த கோவிலோட கோபுர நிழல் தரையில் படாது. இதை பார்த்து தான் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினதா சொல்கிறாங்க. இந்த கோவிலோட ஆறாவது சிறப்பு என்னன்னா இந்த கோவிலில் ஒரு புத்தர் சிலை இருக்குது. அதை இன்னைக்கு வரைக்கும் வழிபாடு பண்ணிட்டு இருக்காங்க.
இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அடுத்த வீடியோவில் மறுபடியும் நான் உங்களை பார்க்குறேன்.